வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, எல்லாரும் கோயிலுக்கு போங்கோ.
எல்லோருக்கும் வணக்கங்கள். ம்.
இன்றைக்கு 11ஆம் தேதியாக போச்சு, 4ஆம் மாதம் 2025 பங்குனி 28ஆம் நாள். இன்றைக்கு நாங்கள் நேற்று சொன்ன செய்தி தான் இன்றைக்கு இதில் வந்து ஏன் 35 வருடங்களுக்கு பின்னர் பலாலி வீதி முழுமையாக விடுவிப்பு.
ஆ. ஃபுல்லாக
அது கன விஷயங்கள் நிபந்தனைகளுடன் தான் விதிக்கப்பட்டிருக்கு, திறக்கப்பட்டிருக்கு. பேந்தாங்க மொக்குத்தனமாக போகிற இல்லை உள்ளுக்கு, அதெல்லாம் பெரிய பிரச்சனை. காலை 6 மணிலேருந்து மாலை 5 மணி வரை வாகனத்தை நிறுத்த பயண நேரத்தில் புகைப்படம் காணொலி எடுக்க தடை. ஓடிக்கொண்டெல்லாம் எடுக்கலாம். அங்கே போய் நல்லா இருக்கண்டி போட்டு எடுத்துக்கொண்டு போகிறோம் இல்லை. 40 கிலோமீட்டர் வேகத்தில் மாத்திரம்தான் பயணிக்க முடியும்.
ஸ்பீடாலாம் போயிடாது.
40 இந்த கிருளா வேலைகளெல்லாம் ஓடலாம். அங்கே போய் ஓடுங்க வெடி வெட்டி வாங்க வேண்டிய வெறும் கவனம்.
ம்.
ஏனெண்டா அது உயர் பாதுகாப்பு நிலையத்துக்கு இல்லை இருக்குது, கவனம் தானே இல்லையே.
ம்.
ஓ இதன் போது எங்கடாப்பா அது அது சொல்லி விடுவோம்டா 35 வருடங்கள். இதன் போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பிறப்பு கொள்கைன்றது கூட இது முழுமையாகவும் எங்கே
ம். வாசிங்க பாப்போம்.
இது திருத்த இராணுவ திருத்த அச்சு வெளி எங்கே ஒன்றையும் காண இல்லை.
இந்த இருக்கு வராது.
யாழ்ப்பாண வசாவிளான் சந்தி முதல் பொன்னாலை பருத்தித்துறை வீதி இல்லையே 35 ஆண்டுக்கு பின்னர் போக்குவரத்துக்காக திறந்து விடப்படும். இராணுவ உயர் பாதுகாப்பு வாரியம் ஊடாக செல்லும் சுமார் 2.5 கிலோமீட்டர் நீளமான குருத்த வீதியானது கடந்த 90 ஆண்டுகளுக்கு முதல் 90 ஆண்டுக்கு மூலம் மக்கள் போக்குவரத்து செய்யப்பட்டது.
ஆ.
என்ன அவ்வளோதான் கிடக்கு, இந்த நிபந்தனையை காண இல்லை.
90ஆம் ஆண்டுக்கு முதல் அது இதெல்லாம் இருக்குது.
ஓ இவ்வளோ தானே இப்போ என்ன 3 தான் நிபந்தனை.
ம்.
40 கிலோமீட்டருக்குள்ளே ஓடணும், வாகனம் நிறுத்த பயண நேரத்தில் புகைப்படம் எடுக்க தடை.
ம்.
நிறுத்தல அது போக முடியாது. நேராக போனால் 2.5 கிலோமீட்டர் போய் தான் கடல்லாம் நிற்கணும் போய்.
<laughs>
சரி. அச்சுவேலி நவக்கிரியில் சித்த மருத்துவமனைக்கு சொந்தமான 2 ஏக்கர் காணி இராணுவத்தால் மீள கையளிப்பு. இது எல்லாம் இந்த அந்த என்ன இந்த சந்தர்ப்பம் அது விடுற மாதிரி தான் நேரத்துக்கெல்லாம் போட்டு விட்டா அரசாங்கத்தில் எங்களுக்கு ஒரு நல்ல பேர் வரும். என்ன
நேரத்தை விட்டால் எலெக்ஷனுக்கு அப்புறம் ஓட்டு போடாத சனம்.
அப்போ எலெக்ஷனுக்காக விடுற மாதிரி இல்லை கிடக்கு. அது மக்களுக்கு கொஞ்சம் அதுகளெல்லாம் இப்போ விளங்குது.
அப்படிதான் இருக்குது.
சும்மா இல்லை மக்கள் எல்லாம் முந்தையா அந்த ஜனமா ஐயோ விட்டுட்டாங்க போட்டு விடுவோம் போடும். இப்போ என்னத்துக்கு விடுவேணும், உதுக்காதான் விடுவேணும், பேருந்து வாங்கி போடுவேணும் அப்படின்னு யோசிக்குது. என்ன ஜனம் இது நேரத்துக்கு விட்டுக்கலாம். போன மாதம் இந்த வருஷத்தோட என்ன
ம். ஆ, வருஷத்தோட விட்றாங்க போல.
வருஷத்துக்கு விடுறாங்க, சித்திரை வருஷத்துக்கு விடுறாங்க நினைப்போமா? நல்லதை நினைப்போம், நல்லது நடக்கட்டும்.
ம். ம்.
யாழ்ப்பாணத்துக்கு பிரதமர் கரணி என்று விஜய் அம்மா வாராண்டைக்கு இன்றைக்கு விஷயம் இருக்குது. அப்போ இன்றைக்கு என்ன சொல்ல போகிறான்னு பார்ப்போம். இன்றைக்கு காரைநகர் வேலணை கோப்பாய் பத்தூர் எல்லாம் வரான். வந்து முதல் காரைநகர் போகிறா, பேருந்து வேலணை போகிறா, பேருந்து கோப்பாய்க்கு வரா, பேருந்து பத்துறை போகிறா, இரவு அதெல்லாம் போட்டு
என்ன வடக்கு பக்கம் எல்லாம் பிளாசி தள்ளுறாங்களே இன்னும் அடிக்கடி வந்து வந்து இன்னும் இருக்கு போல.
மற்ற எல்லாம் வடக்கெல்லாம் இருக்குல்லாம்.
புதையல் எதுவும் இருக்கோ? ஆ,
இலங்கையில் ஏதோ இருக்கிற மாதிரி இலங்கையில் உள்ளாக்களும் வடக்கில் இருக்கு ஏதோ.
யாழ்ப்பாணத்தில் அதுவும் இருக்குது.
அதுவும் யாழ்ப்பாணத்தில் பட்டளந்த அறிக்கை தொடர்பாக சனத்துவ கூண்டடம் யாழ்ப்பாணம் தான்.
அதைத்தான். ஆ,
பட்டளந்த அறிக்கை தொடர்பாக ரணிலுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. பாராளுமன்றத்தில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இப்படி செய்யுங்க. ரணில் ஐயாக்கு நடவடிக்கை எடுக்கிறன்றது அந்த ஆள் எதுவும் சுற்றி விட்டுரும் வந்தால் 24 மணி நேர கடவுச்சீட்டு விநியோகம் தற்காலிகமாக நிறுத்தம்.
யோசிக்க வேண்டிய தான் பார்ப்போம். ஒன் டே சர்வீஸ் நிப்பாட்டிட்டாங்க.
ஒன் டே டேவிஸ் நிப்பாட்டிடுறாங்க கொஞ்ச நாளைக்கு 10, 15, 13 லீவு நாள் வருதல்லோ, அதுக்காகத்தான் நிப்பாட்டி இருக்குது.
ஆ.
அதை பற்றி பிரச்சனை. 15ஆம் 16ஆம் 17ஆம் ஆகிய தேதியில் நிறுத்தப்படும் என குடிவரவு குடியேழ்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. சரி, ஓ பேருந்து அவங்களுக்கு பரிசை விட்டி.
அவங்களும் பாவம் தானே முருகன்.
மேற்கூறிய தினங்களில் ஒரு நாள் மற்றும் பொதுச்சேவைகளை வழங்குவதற்கான டோக்கன் அட்டைகள் நண்பகல் 12 மணி வரை வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. இதுன்ற வேறு வேறு ஒன்றும் விளங்கையில் இது ஆன்லைன்லேன்றாங்க, இந்த டோக்கன்றாங்க. என்னது
போய் பார்த்தா தான் தெரியும்.
ஒருக்கா போகணும். நாங்கள் யாழ்ப்பாணத்தை எடுத்துவோம்.
ம்.
பலாலி வீதியூடாக முழுமையான பேருந்து சேவை. யாழ்ப்பாணம் பலாலி வீதி முழுமையாக நேற்று வியாழக்கிழமை திறந்து வைக்கப்பட்டதை அடுத்து பலாலி யாழ்ப்பாணம் வழிநட பேருந்து சேவைகள் முழுமையாக இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் யாழ்ப்பாணத்திலிருந்து பயணிகள் குறித்த வழித்தட பேருந்துகள் வசாவிளாஞ்சந்தையில் அமைந்தது, அதோட நின்றது.
ம்.
அங்காலே ஆக்கள் இல்லையேடாப்பா, உப்பான விட்டுருக்கு. அப்போ சந்தி பொன்னாலை பருத்தித்துறை வீதி வரையிலான பலாலி வீதி கடுமையான நிபந்தனைகள் மற்றும் கட்டுப்பாடுகளோட 35 ஆண்டுகளுக்கு பின்னர் மற்றும் போக்குவரத்துக்காக திறந்து வைக்கப்படும். அது கிட்ட முடியும். அப்போ பூங்கோன் போய் பார்த்துட்டு வாங்குவோம். என்ன இஞ்சால மாவை கந்தனுக்கு இன்று கும்பாபிஷேகம்.
ம்.
மாவை மாவை என்ன பேருந்து இவரை நினைக்கிறது சேனாராய ஐயாவை மாவட்டபுரம் என்ன 35 வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ள மேல்முறையீட்டு நீதிமன்றம் தேர்தல் அதிகாரிகளுக்கு உத்தரவு.
ம். எடுங்க எடுங்க எடுங்க. பிரச்சனை பிரதானம்.
நாங்கள் சொன்ன தான் இவை சொல்லுவோம். என்ன 22 இந்திய பிரஜைகள் கொழும்பில் கைது.
ம்.
ஏனாம் மண்டதீவில் சர்வதேச கிரிக்கெட் மைதான். என்னடா ஏண்டா
ஓ, அதில் போட்டிருந்தவங்க செய்ய போகிறாங்களா என்ன? சரி. அதில் போர்ட் போட்டிருந்தவங்க முருகன்.
போட்டுருந்தவங்கள.
ஆ, அதுக்காக பார்த்து வரேன்டா. அதில் அந்த வேலணை போகிற வழியில்.
அப்போ இனி அதுவும் ஃபேமஸாக போதும். இப்போவே காணி வாங்குறார்கள், வாங்கிடுங்க.
ம்.
இப்போ இந்த விலை வந்துடும். சரிங்க.
வேலணையில் இங்கே மண்டதீவு பக்கம்.
மண்டதீவு பக்கம்.
ஓ ஓ ஓ.
மண்டதீவு நல்ல இடம் தான். ஆனால் உப்பு தண்ணி பிரச்சனை, தண்ணி வசதி எல்லாம் செய்து விட்டால் எல்லாம் கொண்டுடலாம்.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. தண்ணி எல்லாம் கூட கொடுக்கலாம். ம்.
என்ன இஞ்சால உடனே ரம்மையா என்ற படம் போட்டுருக்கு. இலங்கை உட்பட பல நாடுகளுக்கு வரிகளை இடைநிறுத்திய ட்ராம். அவர் முருகன் சின்னான்ற கதையை கேட்டோன்னா டக்குன்னு மசிஞ்சிட்டார், குழம்பிட்டார்.
குழம்பிட்டா இருந்தால் இவங்களை இதை பெரிய கைக்கு வலிக்கிட்டாங்க.
வேண்டாம் கதை கவனிக்கிட்டாங்க, நிப்பாட்டி விடுவோம் டக்குன்னு நிப்பாட்டி விட்டார்.
ம்.
நன்றிகள் நன்றிகள் ரம்மையாவுக்கு நன்றிகள். 3 மாதம் இல்லை, அதை தொடருங்க தொடருங்க.
வரி வரி விதிக்க அந்த இதாக எடுப்பாக மொத்த வச்சிருக்கிறது.
ஓ இப்போ நல்ல சோதரி என்னடா இப்போ
அப்புறம் வரி இல்லைன்னொன்னே சோகத்தில் என்ன ம்.
மகிந்தவன் மனைவி மீது சிஐடி முறைப்பாடு. ஐயோ மகிந்த குடும்பம் படுற அந்த பாட்டியை விட்டாங்களோ, அந்த பாட்டியை போட்டு படுத்துகிற பாடு.
<laughs>
இவே அவங்கள் இவங்கள் அவங்க என்ற பேர் வரல இப்போ காயை போட்டு விட்டாங்க போல. அவங்க ஏன் இதுக்குண்டு அதுகளுக்கு சம்பந்தமே இல்லை பாவங்கள். வீட்டிலேருந்து சமைச்சு கொண்டு இருந்ததோட ஆட்சி.
ம்.
அந்த பாட்டி தான் எனக்கு <laughs> பெரிய பாவம். குற்றம் செய்தால் தப்பிக்க முடியாது என்பதை மக்கள் நம்ப வேண்டும், ஜனாதிபதி சுட்டிக்காட்டு.
<laughs>
குற்றம் செய்தால் தப்பிக்கலா தம்பி. எதுவும் கதைச்சியெல்லாம் கதைக்கவும் கூடாதாப்பா, கணக்க கதைக்கிறாக்களே எல்லாம் உங்கள் பிரச்சனைகள் நடந்து இருக்கு தெரியுமோ?
ம். ம்.
ஓ கவனமாக இரு, வாயால் கொஞ்சம் கவனமாக வச்சுட்டு இருங்க எல்லாரும்.
சத்தமில்லாம இருக்கிறேன்னு எல்லாம்.
ஓ, மீண்டும் சிக்கன் குனியா தலை தூக்கும் ஆபத்து எச்சரிக்கும் சுகாதார பிரிவு. கடவுள் காக்காது. அது வந்து ஆக பிரச்சனைப்பா, கைகாலெல்லாம் குரண்டும். 15ஆம் தேதி விடுமுறை இல்லை, அரசாங்க தகவல் துணை. இவை எங்களை ஆக்கள் 15ஆம் தேதி லீவ் வந்து நிற்கிறேன். செவ்வாய்க்கிழமை திங்கக்கிழமை விட்டு இந்த செவ்வாய் லீவ் வந்து அது பெரிய குழப்பங்கள் எல்லாம் வந்து வதந்திகள் வந்துட்டு தான்.
ம்.
அவன் சொல்லிட்டான் ஒன்றும் இல்லை, பேங்க் அது பொது வளமையாக லீவு தானே, பேசாமல் இருங்க.
பேங்க் ஹாலிடே போல என்ன அது? அரசாங்க உத்தியோகத்துக்கு எல்லாம் 5 நாள் 4 நாள்.
இது எந்த அரசாங்கத்தில் இருக்கிறீர்கள்? அது முந்தி விட்ட இவை தான் கொஞ்சம் பேர். அது நீங்கள் எல்லாம் விரும்பு கொண்டு போய் விட்டுட்டாங்க. அவங்க முந்தி விட்டுறாங்க ரெண்டு மூணு அந்த அந்த அரசாங்கத்துக்குள்ளே போன அரசாங்கத்துக்குள்ளே அடுத்த நாளை சேர்த்து சரி எனக்கு கொண்டு விட்டது. அதை நம்பி போவோம் மாமே.
இந்த முறை போ, வேலையை போ.
வேலைக்கு போ, அங்கே போய் இரு. வன வளத்தின திணைக்களத்தின் தான் தோன்றித்தனமான செயற்பாடுகளால் வடக்கின் அபிவிருத்தி பாதிக்கப்படும் அபாயம். வடக்காளுநர் விசனம் விஷர் வந்துட்டு அவருக்கு. காடுகளை பாதுகாக்கின்றோம் என்ற பெயரில் வனவள திணைக்களம் மக்களின் காணிகளை அபகரிப்பதும் மற்றும் அபிவிருத்திக்கு தடையாக இருப்பதை நாங்கள் எதிர்க்கிறோம் என வடக்கு மாகாண ஆளுநர் இப்படி விளையாட்டு.
ஐயா இருந்து யோசிச்சோன்னு சும்மா வெளியில தான் சொல்லி விட்டுவாருன்னு.
சும்மா அந்த காணிகளுக்கு ஏதோ பாதுகாக்கிறோம்னா அங்கே போய் ஆக்கள் காணிக்கை பிடிச்சி போட்டு ஒரு போட் போடுறது. என்ன விளையாட்டு நீங்கள் விடுறீங்க? இங்கே நாங்கள் இந்த அவிஜய ரேடியோ கோவம் வந்துட்டு இருக்கு. என்ன குழம்பிட்டு இனி கஷ்டம்.
அதான் குழம்பிடுச்சு. ம்.
விடுவிக்கப்பட்டது பலாலி வீதி.
ம்.
பொங்கலிட்டு மக்கள் குதூகலம்.
ம். எல்லாம் பொங்கி தள்ளுறாங்க.
எல்லாம் பொங்குங்க.
ம்.
சர்வதேச கிரிக்கெட் மைதானம் யாழ்ப்பாணத்தை நிறுவுவதற்கு அமைச்சர் சுனில் ஜெயசூரிய கள விஜயம் வந்து பார்த்துட்டார்.
ம்.
என்ன பார்க்கட்டும் பார்க்கட்டும்.
ம். ஜெயசூர்யா வந்திருக்கிறார்.
அவர் தான் அந்த அதுக்கு ஊக்கம் கொடுத்ததால். அவர் முதலே சொன்னார், இப்படி யாழ்ப்பாணத்தில் கட்டணும் யாழ்ப்பாணம். அவர் ஒரு இனமத பேதம் இல்லை போலோட கால் இல்லை இம்மியும் இடம் இல்லை.
இன்மையும் இடம் இல்லை.
முந்தி கதைச்சவர் அவர்.
ஆ.
அந்த யாழ்ப்பாண வீரர்களை எல்லாம் எடுக்கணும்னு சொன்ன ஒரு ஆள், நல்ல மனிதன். ரஷ்
எனக்கு பிடிச்ச இலங்கை கிரிக்கெட்டில் வந்து சனத் ஜெயசூர்யா பிடிக்கும்.
ஜெயசூரிய நல்ல நல்ல.
ம். அது அடி தானே.
ஓ, அது அந்த நேரம் ஒரு அடி. இப்போ எங்கே இருக்கிறானோ அந்த நேரம் வந்து அதுக்குன்னா பிளாசெல்லாம் ஒரு கண்ணை முடியும்னு ஒற்றே அடி தான்.
பெட்டை தூக்கினா புலாஸ் எல்லாம்
இந்த எங்கே வருது எங்கே போகுது அந்த விளையாட்டு ஒன்றும் இல்லை. வார போல் முழுக்க அடிதான்.
அடிதான்.
ரஷ்யாவுக்கு பாருங்கள், மோடிக்கு புடின் அழைப்பு.
ம்.
நீ இலங்கைக்கு மட்டும் போறீங்களா, நீங்கள் எங்களுடைய முருகா வாங்குங்களேன்னு சொல்கிறேன். முதியோர் இல்லத்தில் தீப்பரவல். ஐயோ 20 பேர் உயிரிழப்பு. ஐயோ சீனாவில் துயரம். இது இவங்க சும்மா கொளுத்தி விட்டுற உடங்களை முதியோர் பக்கம் இவங்களை சீனா இந்த ஆக்களை அழிக்கிறதுக்குன்னே பிளான் போட்டுக்கிறாங்களே என்ன.
ம்.
போப் பிரான்சிஸை சந்தித்த பிரித்தானிய மன்னர் சார்லஸ். இந்த மன்னர் ரெண்டு கேட்க நல்லா இருக்கு. இப்போ இந்த மன்னர் ரெண்டு.
ம்.
கற்பகம் பனைசார் விற்பனை நிலையம் திறப்பு. எங்கு? யாழ்ப்பாணம் பிரதம தபால் நிலையத்தில் நேற்று வியாழக்கிழமை காலை கற்பகம் பனைசார் உற்பத்திகளின் விற்பனை நிலையம் திறந்து. போய் வாங்கலாம், பணம் கட்டி வாங்கலாம். என்ன?
ம்.
உடையார்கட்டு காட்டுப்பகுதியில் 1700 காயா மருந்தடிகள் மீட்பு. காயா மருந்தடி இது என்னது வட்டி வச்சுக்கிறாங்க?
காயமரம் என்னது பாவிக்கிறவங்களா அந்த இதுக்கு?
வீடு வீடு வீடுகளுக்கு தடி போடுறது, தடி போட்டு கிடுகு மேயறதுக்கு பாவிக்கிறது, வேதிகளுக்கு பாவிக்கிறது.
ஆ ஆ ஆ.
நல்ல சாமான். வைரம்ண்டா வைரம் தான் காயா.
ஆ.
முந்தி நாங்கள் எங்கண்ட பக்கம் கடலுக்கு மெல்லிய தடிகள் கடலுக்கு நடுறதுக்கு
நான் நினைக்கிறேன் இது வந்து இந்த கடலுக்கு ஒருத்தர் போயிருக்காங்க.
ம்.
முந்தி வீடுகள் கட்டுறதுக்கெல்லாம் அவங்களுடைய ஆக்களாக தானே பயன்படுத்தணும்.
ஆ.
இப்போ வீடுகளெல்லாம் பிடுங்கி போட்டாங்க. அது அது என்னத்தை இப்போ அது எத்தனை வரியமாக நடக்குது தெரியுமா சீமெந்தோட அந்த இதோட விட உங்களுடையோ.
ஆ.
பச்சிலைப்பள்ளி சபைக்கான தபால் மூல வாக்குச்சீட்டுகள் கையளிப்பு நேற்று. கட்டைக்காட்டில் சட்டவிரோத மீன்பிடி படகுகள் பறிமுதல். பொது விளையாட்டு மைதானம் அபிவிருத்தி முன்னெடுக்கப்படும் தென்மராட்சி விஜயத்தில் அமைச்சர் சுனில்.
ம்.
ஆசன முன்பதிவு இடைநிறுத்தம். சித்திரை புத்தாண்டு காலப்பகுதியில் பேருந்து பயணிகளுக்கான அரச ஆசனங்களை முன்பதிவு செய்யும் நடவடிக்கைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. பேருந்து பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளது. அப்போ இனி ட்ரெயினில் போகல, அது என்னடா வருஷத்துக்கு சென்னை சென்னை இல்லை.
வருஷத்துக்கு எல்லாரும் போய் போகிற இது என்ன?
போலீஸ் சேவைக்கு அவசரமாக ஆட்சேர்ப்பு போவோம்.
<laughs>
துரையாடப்பட்டு என்னடா கலந்துரையாடப்பட்டு என்னடா இஞ்சி போலீஸ் சேவையில் 2500 ரூபாய் அவசரமாக ஆட்சி செய்வதற்கு அனுமதி கிடைத்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு.
ம். ஆக்கள் தேவை போலீஸ்.
உடனே போங்க பொடிகள் போங்கூடா, எல்லாம் நல்லவங்களா போங்கூடா. என்ன காலத்தின் ஆட்சேர்ப்பு தொடரும்.
ம்.
பரவாயில்ல. 2500 ரூபாய் எல்லாம் ஒற்றி ஆள் சேர்ப்பாக தான் கிடக்கு. என்ன
போலீஸுக்கு ஆக்கள் வேணும். ஏன்னா அவங்க குற்றச்செயலெல்லாம் தடுக்கிறதுக்கு ஆக்கள் காணாம ஆக்கள்.
ஓ
அதான் இந்த போலீஸ் யூனிஃபார்மத்தை போட்டு வந்தால் கெத்து தானே.
ஒரு கெத்து தானே, என்ன வடிவு தான்.
ம்.
நான் இந்த முந்தி சாரணத்துல எல்லாம் இருந்தேன்னா எனக்கு ஒரு ஆசை தான், குட்டி பொறி சென்று கூப்பிடுவாங்களே எங்களை.
ம். <laughs>
வவுனியாவில் சங்கிலி அறுப்புகளின் பின்னணியில் இராணுவ சிப்பாய் பொறி வைத்து பிடித்தனர் புருஷர். வவுனியா தனிமையில் சென்ற பெண்களின் சங்கிலிகளை அறுத்த குற்றச்சாட்டில் இராணுவ சிப்பாய் ஒருவரை நேற்று வியாழக்கிழமை வவுனியா மாவட்ட குற்றச்சாட்டு. வவுனியா பல வேறு பகுதிகளில் தொடர்ச்சியாக இடம்பெற்ற சங்கிலி அறுப்பு சம்பவம் தொடர்பில் வவுனியா மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் விஜய சோமுனி அவர்களின் அறிவுறுத்தலின் கீழ் மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு மேற்கொண்ட துரித நடவடிக்கையின் போது வவுனியா ஈரப்பெரியங்குளம் இராணுவ முகாமில் பணியாற்றும் குறித்த இராணுவ வீரர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
ம்.
கைது செய்யப்பட்ட இராணுவ வீரர் மிகுந்தலையைச் சேர்ந்த 30 வயதுடையவர் என இனங்காணப்பட்டுள்ளார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் வாயிலாக கடந்த டிசம்பர் 20ஆம் தேதி ஓமந்தை பகுதியில் பெண்ணொருவரிடம் 1 பவுன் சங்கிலியும், கடந்த ஜனவரி 1ஆம் தேதி வேப்பங்குளம் 6ஆம் ஒழுங்கையில் பகுதியில் பெண்ணொருவரிடம் 2 பவுன் சங்கிலியும், கடந்த மார்ச் 31ஆம் தேதி கூமாங்குளம் பகுதியில் பெண்ணொருவரிடம் 1 பவுன் சங்கிலியும், இம்மாதம் 1ஆம் தேதி நெடுங்குளம் பகுதியில் பெண்ணொருவரிடம் 1 பவுன் சங்கிலியும், இராசகுள பகுதியில் பெண்ணொருவரிடம் 1 பவுன் சங்கிலியும் அறுத்திருந்தமை தெரியும். 10 பவுன் கிட்ட வந்துட்டு என்னடா.
அடிச்சாடின்னு அடியில்
அத்துடன் கொடுத்த நபர் ஒவ்வொன்றா சொல்லியிருப்பார். இன்னும் கிடக்கும் போது வரியா இவனுக்கு எந்த தேவையில்லை. வேறு பாத்தியோ
கொடுத்த குடுவையில் வெளியில் அவ்வளோ சங்கிலியும் வந்துட்டுது.
வெளியில வந்துரு. ஐயா சொன்ன அங்கே இருந்து ஓம் ஓம் நான் தான் நான் தான் அடியாதேங்க அடியாயங்க. ஈஸ்டர் தாக்குதலுடன் பிள்ளையானுக்கு தொடர்பு பகிரங்கப்படுத்தினார் ஆனந்த விஜயபால.
இதான் நான் பார்த்து வந்தது. நான் என்ன பல கோணங்களில் ஒரு கோணத்தை பிடிச்சிட்டாங்களோ.
அவர் ஒரு குணம் பிடிச்சிட்டா எனப்படும் சிவன் சிவன் தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நேற்று பாராளுமன்றத்தில் பகிரங்கமாக அறிவித்தார்.
ம்.
கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் பிள்ளையான் கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் காணாமலாக்கப்பட்டமை, 2006 ஆண்டு இளைஞன் ஒருவர் கடத்தப்பட்டமை உள்ளிட்ட விசாரணைகளுக்காக பயங்கரவாத தடுப்பு பிரிவால் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் அமைச்சர் பாராளுமன்றத்தில் மேற்கொண்ட பாராளுமன்றத்தில் சொன்னா உண்மையோட அடிச்சு கேட்டுட்டாங்களோ.
ம். ஆ பிறகு
அங்கு மேலும் கருத்துரைத்தவர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் பிள்ளையானை தொடர்புபடுத்தும் குறிப்பிடத்தக்க அளவு தகவல்கள் தமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் விரைவில் அவை வெளியிடப்படும். செத்த இனி அவர் மட்டும் இல்லை, அவருக்கு யார் சொன்னது, அவருக்கு யார் சொன்னது, அந்த அவருக்கு யார் சொன்னு சொன்னால் அங்கே நீட்ட ஒரு தொடர் சங்கதி வேற போகுது. பாத்தியோடா சிறுபோக நெச்சகை வவுனியாவில் ஆரம்பம்.
இதுக்கு விளையாட்டுகள் என்ன? எங்கண்ட காலத்துலேயே அதை கொஞ்சம் பார்த்துட்டு போவோம், நீதியை பார்த்துட்டு போவோம்.
பார்த்துட்டு போகணும், நீதியை நீதி இருக்கா என்று பார்த்துட்டு போவோம். வரி விதிக்காது நாடாள முடியாது ஆளுங்கட்சி எம்பி நிமால், அது நல்லந்தான். ஹோஃபே ஊடாக அபராதம் செலுத்தல், போலீசார் பரிசீலனை.
ஈஸ்டர் தாக்குதல்னு சொல்ல எனக்கு ஒரு ஞாபகம் வருது. இதனால் பாதிக்கப்பட்ட ஆளே நானும் தான். அங்கே ஒரு கடை ஒன்று போட்டு பாசிக்கிறாக்கிட்ட
எல்லாம் துறைஞ்சுது. காட்டாவுளே
டூரிஸ்ட் இல்லை போயிட்டாங்க.
டூரிஸ்ட் இல்லாமல் போயிட்டாங்க.
வெள்ளைக்காரனே வரல நாட்டுக்கு. அப்புறம் என்ன செய்கிறாங்க? கொசுவாக கலைக்கிறது. இப்படித்தான் நிலைமை.
செய்திகள் நிறைவு பெற்று விட்டது.
ம்.
அன்றாட வாழ்வில் பிளாஸ்டிக் பயன்பாடு, விளைவுகள் மற்றும் சுற்றுச்சூழல் ஆபத்துக்கள் எல்லாம் இருக்குத்தானே. பிளாஸ்டிக் இது என்னடா கோஃபே ஊடாக அபராதம் செலுத்துதல், போலீசார் பரிசீலனை செய்யணும்.
கோப்பை விட அபராதம் செலுத்துதல். ம் ம்.
இது எப்போ செய்யப்படுவோம்? போக்குவரத்து வீதி மீறல்களை போலீசாரினால் வழங்கப்படும் அபராதங்களை சாரதிகள் ஹோஃபே செயலி மூலம் செலுத்தக்கூடிய வகையிலான ஒரு முன்னோடி திட்டத்தை அறிமுகப்படுத்த இலங்கை போலீஸ் நடவடிக்கை எடுத்துள்ளது.
கவுப்பே தெரியும் தானே என்னண்டு கவர்மெண்ட் பே அப் உண்டு.
எப்போ அதிலே நாங்கள் ஃபோனில் அதிலேயே வச்சு அடித்து போட்டு செலுத்தி போட்டு ரைட் ஓகே போட்டு போகலாம் போகலாம்.
அதில் காசாக செலுத்தலாமோ? அதில் வாரம் போயிட்டு போக வேண்டிய என்ன பிடிச்சிட்டிங்களா? என்ன போ.
இந்த இன்னும் இல்லையா போதும் அவங்களுக்கு.
ம்.
சரி, இத்துடன் செய்திகள் நிறைவு பெற்றன. நாங்கள் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சின்னா.
முருகனும் போயிட்டு வரோம்.